பெண்கள் தாய்மார்கள் உயர வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஏந்து பேசினார்.
மாவட்ட கழக செயலாளர், வடகிழக்கு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் இளம் புயல் சோதரி ஏ.பி. நந்தகுமார் அவர்களே, தலைமை கழகத்துடைய வேலூர் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினரான ஏழை பங்காளன் ப. கார்த்திகேயன் அவர்களே, மாநில
1938 இந்தி திணித்தார்கள். பெரியாரும் அண்ணாவும் சேர்ந்து போராட்டம் நடத்தினார்கள். இந்தியை வாபஸ் வாங்கி கொண்டார்கள். 1938 இந்தி திணித்தார்கள். பெரியாரும் அண்ணாவும் சேர்ந்து போராட்டம் நடத்தினார்கள். இந்தியை வாபஸ் வாங்கி கொண்டார்கள்.
வார்டு கழகத்தினுடைய செயலாளர்களே, முன்னோடிகளே, அணிகளுடைய அமைப்பாளர்களே, நல்ல வாழ்த்துக்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் அப்போது கூட நீர் பாயவில்லை என்று சொன்னால் மேலும் அந்த ஏற்றத்தை நீர் ஏற்பான். அதை போல
எங்க நான் சொல்வேன், நாகரிகம் இல்லாதவன், நாகரிகம் இல்லாதவன் எலி மயிரினால் செய்து விட்டான். உலகத்தில் தமிழர் எல்லா நாட்டையும் ஆண்டு இருக்காங்க. நான் இப்போ எல்லா நீங்கள் வியட்நாம்ல போய் பார்த்தேன். வியட்நாம் அங்க ஊர கோயில் கட்டியிருக்காங்க. அன்னைக்கு இருக்கு. ஜெனோவாவில் இருக்கு, எல்லா ஊர்களையும் இருக்கு. தமிழர் ஆண்டான். அப்பெல்லாம் நாகரிகம் தெரியாதவன். இப்போ இல்ல, நாகரிகம் தெரியாதவர்கள் தான். ஒருத்தன் அஞ்சு பேரை கல்யாணம் பண்ணிக்கிறான். நான் சொன்னா கோச்சுக்காதீங்க. நாங்க ஒருத்தர் ஒருத்தன், ஒருவருக்கு ஒருத்தி, அவ்வளவுதான். கதவு சாத்திடுவோம். அவங்க அப்படி இல்லை. அஞ்சு பேர் இருந்தாலும் 10 பேர் இருந்தாலும் ஒருத்தியை தான் கல்யாணம் பண்ணிக்குவான். இது அவன் நாகரிகம். ஒருத்தன் போயிட்டான்னா ஒருத்தன் வருவான். இன்னும் மாடா இருக்கிறான், இன்னும் மாடா இருக்கிறான். அதான் என்ன பஸ் வாங்கிப்பான், ஒருத்தன் போடணும். கல்யாணம் அஞ்சு பேர், அஞ்சு பேருக்கு ஒருத்தி கல்யாணம் பண்ணிக்கலாம். இதான் நார்த் இந்தியாவில் சட்டம். ஒருத்தி அஞ்சு பேர்ல ஒருத்தன் போயிட்டான்னு வச்சுக்கோ, நாலு பேர் என்னடா இன்னும் பண்ணிட்டு இருக்கிறான், என்னடா இன்னும் பண்ணிட்டு இருக்கிறான். ஏய், நாகரிகம், இந்த நாத்த நாகரிகத்தை காரணம் எங்களை பார்த்து நாகரிகம் இல்லாத சொல்ற நாக்கு அறுத்து விடுவான் தமிழை, ஜாக்கிரதை. அதான் சொன்னாரு எங்க தளபதி, நாவடக்கம் தேவை. யார் மகன் இருக்கு? கலைஞருடைய மகன். அஞ்சா நெஞ்சம் இருக்கணும். அண்ணா மெல்ல அடிப்பார். அவங்க சொல்லுவாங்க, நீ வந்து அவசரமா பண்றேன்னு. No, my steps are measured அப்படிம்பார். அது அவருடைய பாவம். அண்ணாவுடைய பாவம் எப்படின்னா, எனக்கு உரசி பார்க்க பழக்கம் இல்லை, ஒதுங்கி போய் தான் எனக்கு பழக்கம். இது அண்ணாவுடைய பழக்கம். கலைஞருடைய பழக்கம், ஜாக்கிரதை, வெள்ளமா சாப்பிட்டு தளபதியுடைய பழக்கம் நான் கத்துறோம். நான் எல்லா தளபதி எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் அண்ணாவோட பல காலம் இருந்திருக்கேன், கலைஞரோட 53 வருஷம் அவர் மடியிலேயே வளர்ந்துருக்கேன். நான் இல்லாமல் இல்லை, நாட்டுக்கெல்லாம் தெரியும் நான் எவ்வளவு வேண்டியவன் அண்ணாவுக்கு, கலைஞருக்கு. நான் அந்த வீட்டுக்கு போகிற பொழுது தெரிஞ்சுக்கோ, நான் ஒன்று சொன்னேன் இல்லையா, ராஜாஜி இந்திய கொண்டாந்தார், தேவி கூட பீர்மேடு போயிடுச்சு, அதுக்கப்புறம் குரட்டலி திட்டம், இந்த மூணையும் வச்சு மும்முனை போராட்டம் நடந்தது கட்சி. அதான் முதல் போராட்டம். அந்த மும்முனை போராட்டத்தில் அண்ணாவும் பெரியாரும் வெவ்வேறு கட்சியில் இருந்தாலும் இணைந்து போராடினார்கள். அதற்கு பிறகு தளபதியுடைய காலத்தில் தான் மும்முனை போராட்டம். அதே போல் பணம் கொடுக்க மாட்டேன் என்பதற்கு இந்தியை திரிப்பதற்கு இவங்க சேர்த்து ஒரு மும்முனை போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார். ஆரம்பித்ததோடு அல்ல, இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் முறை தூதுவர்கள் அனுப்புகிறார். நீ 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 வா, நீ போயிட்டு சந்திரபாபு நாயுடு பாருப்பா, நீ வா வா, நீ தெலுங்கு பார், நீ போ போ சித்தராமையா பார், நீ போ மெட்ரா பார். நண்பர்களே, மற்ற நாட்டுக்கு தூதுவனை அனுப்புவதை போல் அனுப்புகிற தைரியம் கலைஞருக்கு மட்டும்தான். அதனால்தான் இவன் கையை வைக்கிறது பயப்படுறாங்க. ஆனால் எங்க ஆட்சியை கலைச்சிடலாம் பயப்படாதீங்க, கலைக்கவே முடியாது. அது சட்டம் வந்துடுச்சு. இல்லைன்னா நேற்று கலைச்சிருப்பாங்க, முடியாது. ஆகையால் இந்த ஆட்சிக்கு நாங்கள் என்ன செய்ய எங்களால் முடிஞ்சது செய்திருக்கிறோம், முடியாத முடியாதுன்னு சொல்லியிருக்கிறோம், எந்த மக்கள் அழ வைத்திருக்கோம். ஆனால் இப்போ எவ்வளவு கிராம தாய்மார்களை பொறுத்தவரையும் ஃபுல் சாட்டிஸ்பேக்ஷன். இது ரெண்டு இருக்கிறது பிச்சைமாக்கள் ஊசி அவங்க பணம் கொடுக்க போறாங்க. அவங்களுக்கும் இந்த வேலை போயிட்டு வாட்டி இது போறாங்க, 3 நாள் வேலை கட்டுறதுக்கு அதுக்கு வேண்டிய கேட்டு பஞ்சாயத்துக்காரர் கேட்டுக்கிட்டு இருக்கோம். 60,000 கேட்டுக்கிறோம், 60,000 கோடி அவன் தான் கொடுக்கணும், அதையும் கொடுக்க மாட்டேன்றான். ஆகையினால் இந்த ஆட்சியினுடைய நோக்கத்தை பொறுத்தவரையில் நாங்கள் நேர்மையாக ஆளணும்னு நினைக்கிறோம். ஆனால் எங்களை குழவிக்குள்ள கை வச்ச மாதிரி நார்த் இந்தியா மாட்டிக்கொள்ளக்கூடாது. இது மோடிக்கு தெரியும், மோடிக்கு தெரியும். மோடி அவர்களை நான் ரொம்ப நாளாக தெரியும். அவர் இந்த கூட்டத்துடைய நோக்கத்தை போட்டிருக்கார்கள். என்ன நோக்கம் என்று கேட்டால் ஒரு 3 செய்திகள். ஒன்று, இந்தியை நம் மீது திணிக்கிறார்கள், திணிக்கக்கூடாது என்பதற்காக. ஏன் திணிக்கிறார்கள்?
யார் யார் ஆட்சிக்கு வந்தாலும் திணிப்பார்கள். இதை 1937-லே இந்தி திணித்தார்கள். பெரியாரும் அண்ணாவும் சேர்ந்து போராட்டம் நடத்தினார்கள். இந்தியை வாபஸ் வாங்கிக் கொண்டார்கள். அடுத்து மறுபடியும் 65-லே கொண்டு வந்தார்கள். அன்றைக்கு நாங்கள் எல்லாம் மாணவர்கள் போராடினோம். பல பேர் செத்தார்கள். இதே கர்ணாம்பட்டி துப்பாக்கி சூடு நடந்தது. ஆரணியிலே பார்வதி என்ற பெண், 12 வயது பெண், குழாய் பிடிக்கிற பொழுது தலையை சுட்டுக் கொன்றார்கள். ஆனால் அப்பொழுதும் நம்முடைய வேகத்தை பார்த்து வாபஸ் வாங்கிக் கொண்டார்கள். ஆனால் இப்பொழுது மத்திய சர்க்கார் எண்ணினார். அப்பொழுது பெரியார் இருந்தார், அண்ணா இருந்தார். முதல் முறை வாபஸ் வாங்கிவிட்டோம். இரண்டாவது முறை கருணாநிதி இருந்தார், வாபஸ் வாங்கிவிட்டோம். ஆனால் இப்பொழுது அவருடைய மகன் சின்ன பையன் இருக்கிறான். இவன் இருக்கிற பொழுது திணித்து பார்ப்போம் என்ன சொல்லுகிறான். அவர்களாவது மரியாதையாக பேசினார்கள். திமுக வரலாற்றில் இல்ல, தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே ஒரு மத்திய மந்திரியை பார்த்து நாம் அடக்கத்தோடு பேசுறான் என்று சொன்ன ஒரே ஆண்மகன் கலைஞருடைய திருமகன் தளபதி தான். உடனே பைபிள் போயிட்டார். இது ஒண்ணு, அதை எழுதுறோம். இன்னொன்னு என்ன, அவங்க எல்லாம் காங்கிரஸ் எல்லாம் யார் யார் மத்தியில் ஆட்சி.